Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன, இன்னைக்கு என்ன விஷயங்கள் நீங்கள் செய்தால் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த நாள் நேரமும் மிச்சமாக நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் சந்தாதாரர்களாக மாறினால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் புதன்கிழமை வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கலாம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் 11ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறுவது மிகச்சிறந்த ஒரு யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்க முடியும். நல்ல சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, அலுவலக பணிகள் சம்பந்தமாக புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். உங்களது வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், நல்ல காரியங்கள் ஏதாவது நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் இப்போ கிடைக்கப்பெறுவீங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்குங்க. அனைத்து விதமான தொழில்களும் இப்பொழுது நல்ல உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வியாபாரிகள் அதிகமான உயரத்தை நீங்கள் பெற முடியும், நல்ல வளர்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளும் இப்பொழுது அகலும். நாள்பட்ட நோய்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், அமோகமான தொழில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல கெத்து கூடும் நண்பர்களே. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் மற்றவங்க எல்லாருமே உங்கள் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தொழில் ரீதியாக புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும்போது அதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கங்க நண்பர்களே. வாழ்க்கையில எல்லை இல்லாத நிறைந்த ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் காரணமாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் கவலைகள் இல்லாமல் நீங்கள் உங்களோட காரியங்களில் ஈடுபடுவது தான் உங்களுடைய வெற்றியின் முதல் படியாக இருக்கும். அதை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்வீங்க. கவலைகளை ஒழித்து விட்டு நீங்கள் உங்கள் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. பணம் திடீர்னு வருகை தரதுனால உங்களுக்கு பல நிதி சிக்கல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய, பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களது குழந்தைகள் மீது அதிகமான அக்கறை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்கள் மீதும் உங்களது குழந்தைகள் வந்து அதிக அக்கறை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் கொஞ்சம் பர்மிஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வீட்டுக்குமே சீக்கிரமாக வந்து உங்கள் குடும்பத்தோட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். கஷ்டமான விஷயங்களை கூட நீங்கள் ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீர்வதற்கான நல்ல வழிமுறைகள் உருவாகும். அலுவலக பணிகளை உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க நண்பர்களே. மறைமுகமான போட்டிகள் எல்லாருமே நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. போட்டிகளை கடந்து வெற்றிகளை பெறுவீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்கள் காரியங்களில் புரிதல் ஏற்படுறதுனால வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் நீங்கள் புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக காதல் வாழ்க்கையில நீங்கள் விவேகமாக நடந்து கொண்டால் இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும். ஏன்னா காதல் கண்ணை மறைக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை மறக்கடித்து விடும். ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்கள் வேலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வேற லெவலில் பிரகாசமாக இருக்கும். நல்ல ஒரு வண்ணமயமான பூக்கள் நிறைந்த ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. குடும்பத்தோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எங்கேயாவது சிறுதூர பயணங்கள் அப்படியே வாக்கிங் போற மாதிரி கூட நீங்க குடும்பத்தோடு சேர்ந்து அப்படியே போகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் உங்க வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டாலும் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். நீங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் அலட்சியம் காட்டாமல் உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பல நிதி சிக்கல்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு பிரச்சனைகள் அதன் மூலமாக தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கிறது. தொழில் அமோகமாக இருக்கும். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுனால அலுவலக பணிகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்கள் திறமைகளை திறம்பட முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ஸோ உங்கள் டேலண்ட் மற்றவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாள். அதனால் மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஸோ சர்ப்ரைஸ் நீங்கள் மற்றவங்களை பண்ணக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சீராகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர், தங்க கலர்னு சொல்லுவாங்களே, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட நிறமாக கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி முடிக்க முடியும் நண்பர்களே. காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால சும்மாவே இருக்காதீங்க, நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு காரியமாக டிக் பண்ணிட்டே வாங்க. ஒவ்வொரு காரியமாக நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஸோ நிறைய காரியங்களை நாள் முழுக்க நீங்கள் செய்யும்போது அதை செஞ்சிருப்பீங்க. நாள் முடிவில் பார்க்கும்போது நிறைய காரியங்களில் வெற்றிகளை பெற்றிருப்பீங்க. சகோதர சகோதரிகளின் ஆதரவு பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சகோதர சகோதரிகள் எல்லாருமே வேற லெவலில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாள். பூராட நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கடன் பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதனால ஆட்டோமேட்டிக்காக நிம்மதி பெருகும் நண்பர்களே. அலுவலக பணிகளை உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதுசாக சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும் நண்பர்களே. புரிந்து கொள்றதுக்கு கஷ்டமான விஷயங்களை கூட நீங்கள் ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறது. ஸோ நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய நாளுங்க. சுகமான ஒரு நாள் சொல்லலாம். குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். எந்த விதமான போட்டிகள், மறைமுகமான போட்டிகளை கூட நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.